நான் 2020 யூடியூப் துவங்கி கனடாவில் இருந்து வீடியோக்கள் போட்டு கொண்டிருந்தேன். நான் போகிற திகதி வந்து இன்னும் ஷுவர் இல்லாதபடியா இப்போ நிறைய வேலைகள் இருக்குது. அப்படி இருந்தாலும் அதுகளையும் பார்த்து கொண்டு நீண்ட தூரம் பயணிக்கக்கூடிய ஹைவே 401 ஹைவே என்று சொல்கிறது. அந்த அளவுக்கு குளிர் வந்து எங்களுக்கு பழகி போயிருந்தது. யாழ்ப்பாணத்தில் நிறைய நாள் நின்றபடியாக திருப்பி இங்கே வர கியர் இதுக்குள்ளே போகுது, கை அங்கே போகுது, கால் இங்கே போகுது, கண் எங்கேயோ போகுது. அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Rajeevan யாழ்ப்பாணத்தில் இருந்து அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. கனடாவில் இப்போ ஸ்காபரோவில் நிற்கிறேன். ஏர்போர்ட்லேயே வச்சு சொல்லியிருந்தேன் நான் இன்னொரு 3 கிழமைக்கு கனடாவில் நிற்க போகிறோன்னு சொல்லி. அப்போ நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் கால் பண்ணியிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ பழைய ஆட்களுக்கு தெரியும், பழைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், புதுசாக வந்திருக்கிற ஆட்களுக்கு தெரியாது. அதனால் நான் சில விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்குது. நான் 2020 யூடியூப் துவங்கி கனடாவில் இருந்து வீடியோக்கள் போட்டு கொண்டிருந்தேன். நான் இப்போ ஒரு கொஞ்ச நாளாக வந்து நான் மீண்டும் கனடாவில் இருந்து யாழ்ப்பாணத்தில் போய் செட்டில் ஆகிட்டேன். இப்போ ஒரு அவசர அலுவலாக மீண்டும் டொரண்டோவுக்கு வந்திருக்கிறேன். இந்த ஒரு 3 வாரம் அப்படி இல்லை என்று சொன்னால் சரி பார்க்கலாம். ஒன் வே டிக்கெட்லாம் வந்திருக்கிறேன். போகிற திகதி வந்து இன்னும் ஷுவர் இல்லாதபடியாக. ஸோ இங்கே நிற்கிற நாட்களில் நான் இங்கே இருக்கிற வீடியோக்கள் சிலதை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். என்னுடைய சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய நாட்கள் இந்த முறை யாழ்ப்பாணத்தில் நின்றுட்டு வந்தபடியாக இங்கே கனடா குளிர் ஒரு கொஞ்சம் குளிரே. இப்போ வந்து இலை உதிர் காலம் ஆரம்பிக்குது, கொஞ்சம் கொஞ்சம் குளிர் ஆரம்பிச்சிருக்கு. சம்மர் முடிஞ்சு குளிர் ஆரம்பிச்சிருக்குது. கனடா குளிர் வந்து தாங்க முடியலை. இன்றைக்கு வந்து 15 16 நிற்கிது வெதர். இந்த குளிரையே தாங்க முடியல. அதான் நாங்கள் -30 40 வரைக்குமே கனடாவில் வந்து காலம் தள்ளி இருக்கிறோம். அந்தளவுக்கு குளிர் வந்து எங்களுக்கு பழகி போயிருந்தது. யாழ்ப்பாணத்தில் நிறைய நாள் நின்றபடியாக அப்படியே தோல் எல்லாம் வந்து கொஞ்சம் உருக்குது. இப்போ சில பேர் புதுசாக வந்தோன்னா குளிருதுன்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு தெரியல, இப்போ தெரியுது. அதாவது உடம்பு வந்து யாழ்ப்பாணம், அதாவது இலங்கை வெதருக்கு வந்து அப்படியே இசைவாக்கம் அடைஞ்சிருது. திடீரென்று கனடா வந்தோன்னா கொஞ்சம் ஒரு நடுக்கம். இப்போ இங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாம் ஸ்வெட்டர் எதுவும் போடாமலே நார்மலாகவே போகிறாங்க. என்னால் அது தாங்க முடியல. நான் நினைக்கிறேன் எப்படியும் ஒரு கிழமையில் அந்த நிலைமை மாறிடும் என்று சொல்லி. அதான் நான் முதல்ல சொல்லியிருந்தேன். நான் இப்போ கமெண்ட்ஸ் வாயிலாக கேட்ட பலருக்கு நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. நீங்கள் எப்படி யாழ்ப்பாணத்தில் செட்டில் ஆகியிருந்தீங்க, என்ன மாதிரி என்று சொல்லி. சில பேர் டியூவல் சிட்டிசன்ஷிப் சம்மந்தமாக கூட கேட்டிருந்த நீங்கள் நேரடியாக கால் பண்ணி. எல்லாருக்கும் சேர்த்து அப்பப்போ வீடியோக்களாலேயே நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். இந்த டுவல் சிட்டிசன்ஷிப் எடுக்கிறது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். அதான் முதல்லையும் சொல்லியிருந்தேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்து என்ன என்று சொல்லி உங்களுக்கு விஷயங்கள் விளங்கும்.
இப்போ கார் வந்து ஏற்கனவே 2-3 தடவை ஓடி பார்த்து பழகி போட்டு தான் இப்போ ஓடுறேன். லைசன்ஸ் நிறைய நாட்கள் வாகனம் இங்கே ஓடி இருந்தாலும் இப்போ யாழ்ப்பாணத்தில் வாகனம் ஓடாமல் இங்கே வந்து ஓடி இருந்தால் பரவாயில்லை. யாழ்ப்பாணத்தில் மற்ற வளம் மாறி ஓடிட்டு திருப்பி இங்கே வர கியர் இதுக்குள்ளே போகுது, கை அங்கே போகுது, கால் இங்கே போகுது, கண் எங்கேயோ போகுது. ஏன்னா இந்த பிளைண்ட் ஸ்பாட் கண்ணாடி வந்து இந்த சைடு இருக்குது, அங்கே இந்த சைடு. அப்பா ரோட் கண்டிஷன் வந்து என்னென்னு சொல்கிறது, செட்டியான ஒரு டஃப்பாக இருந்தது. என்ன இதில் ஒரு கஷ்டமான ஒரு விஷயம், ஆட்டோக்களை காண இல்லை, குறுக்கால மறுக்கால போகிறதுக்கு சைக்கிளை காண இல்லை, இப்படி பல விஷயங்களை மிஸ் பண்ணக்கூடியதாக இருக்குது. இலங்கையில் அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் வாகனங்கள் ஓடுறதா இருந்தால் உங்களுக்கு அதுக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் வேணும், அதான் உண்மை. இப்போ நானும் இங்கே கனடாவில் இருந்து போன உடனே செட்டியாக கஷ்டப்பட்டு நான் இறங்கி சண்டையெல்லாம் பிடிச்சிருக்கிறேன், ஓவர்டேக் பண்ணி போய் பேசி எல்லாம் இருக்கிறேன். பிறகு பிறகு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அந்த இசைவாக்கம் வந்துட்டுது. ஓகே, இப்படித்தான் இப்போ இந்த சந்தியால் வந்து திரும்பிக்குள்ள இப்படித்தான் வர போகிறாங்க, இப்படித்தான் திரும்ப போகிறாங்கன்னு சொல்லி ஒரு கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரிய வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டேன். இப்போ திடீரென்று இங்கே வந்து திருப்பி பழையபடி அதே ரூல்ஸ் சண்டேக்கு கொஞ்சம் தடுமாற்றம் வருது. இப்போ ஒரு 20-30 போகைக்குள்ளே சரியாக இருக்குது, வேகம் கூட்டேக்க பிள்ளையான வளமாக போகிறோமோ அப்படி என்று சொல்லி ஒரு டவுட் உண்டு. இங்கே இருந்து இப்போ கனடாவில இருந்து நீங்கள் யாழ்ப்பாணம் போகிறதா இருந்தால் கூட அங்கே போன உடனே வாகனங்கள் எடுத்து ஓட வலிக்கிடாதீங்க. நான் இதை யாழ்ப்பாணத்தில் வச்சு ஒரு வீடியோவாக தந்திருந்தேன். நான் என்னென்னு சொன்னால் இப்போ அண்மையில் அந்த ஆக்சிடென்ட் தெரியும் தானே உங்களுக்கு, அந்த பைக் டிப்பரோட இது பண்ணது. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ திடீரென்று போன உடனே உங்களுக்கு மோட்டார் பைக் எடுத்து ஓடணும் மாதிரி இருக்கும், யாராவது தெரிஞ்சாக்களோட வாகனங்கள் எடுத்து ஓடணும் மாதிரி இருக்கும். அப்படி இல்லை என்று சொன்னால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமன்றதுக்காக கார்களை வாகனங்களை ரெண்ட் பண்ணுவீங்க. அப்படி ரெண்ட் பண்ணி ஓடும்போது இப்போ சில பழக்கங்கள் அங்கே நடைமுறை சரியான வித்தியாசம், இப்போ இங்கத்தைய நடைமுறை சரியான வித்தியாசம். இந்த பாருங்க, இப்போ நான் இவ்வளோ நேரம் ரோட்டில் போய் கொண்டிருக்கிறேன். இது ஒரு கொஞ்சம் பிஸியான ரோடு. இதை வந்து மார்னிங் சைட் ரோட் என்று சொல்கிறது. அப்போ இப்போ மார்னிங் சைட் அண்ட் எல்ஸ்மேரால் போய் கொண்டிருக்கிறேன். அப்போ இந்த இடத்துல இப்போ இதுவரைக்கும் எந்த ஒரு வீதியிலையுமே யாரும் பிள்ளையா ஓடினதா தெரியல. இனி ஓடுவாங்களா எனக்கும் சொல்ல தெரியாது. ஆனால் ஓரளவுக்கு அதாவது ரூல்ஸை வந்து பின்பற்றுவாங்க. இங்கேயும் தாறுமாறு ஆக்சிடென்ட் நடக்கிறது தான். நான் வந்தண்டு இரவு மார்னிங் சைட் அண்ட் லோரன்ஸ் என்று சொல்கிற ஒரு சந்தியில் ஒரு கார் வந்து அப்படி முன்பக்கம் இல்லை, டிரைவர் சீட்டோடையே இல்லை, அந்த அளவுக்கு போய் போஸ்டோட கொண்டே அடிச்சிருக்கிறாங்க. ஒரு நாள் இரவு ஃபுல்லாகவே அந்த ரோட் பூட்டியே இருந்தது. இப்போ நான் மேலே பில்டிங்லேருந்து பார்த்தேன்னா அந்த போலீஸ் காருன்ற லைட்டுகள் எரிஞ்சு கொண்டு இருந்தது. பின்னேரம் ஒரு 6 மணிக்கு பூட்டினவங்க அடுத்த நாள் மத்தியானம் ஆகிட்டு அந்த ஏரியாவை கிளியர் பண்ணுறதுக்கு. அப்படி பெரிய விபத்துகளும் இங்கே நடக்கிறது. இப்போ யாழ்ப்பாணத்தில் நடக்கிற விபத்துகள் மாதிரி இங்கேயும் நடக்கிறது தான், பகுதி அளவில் குறைவு. அதுதான் நான் முதல்ல சொல்லியிருந்தேன். நான் இப்போ இங்கே டிரைவிங்ன்றது ஒரு ஈஸியான விஷயமும் இல்லை. இப்போ கடும் ஸ்னோவுக்கெல்லாம் இப்படி இருக்காது இந்த ரோட்டுகள். இது வந்து பேனம் ஸ்போர்ட்ஸ் சென்டர் என்று சொல்கிறது இந்த இதில் இருக்கிறது.
இந்த ரோட்டை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்கள் எனக்கு அனுபவம். இதெல்லாம் அப்படி காடு வத்தி போய் இருந்த இடம். அதாவது நான் சொல்கிறது இங்கால இருக்கிற இந்த இடங்கள் எல்லாம் காடாக இருந்தது, வெறும் பத்தையாக தான் இருக்கும். இப்போ இதில் போய் ஒரு ஹைவே ஒன்று வரப்போகுது, அதை 401 ஹைவே என்று சொல்லுவாங்க. இங்கே இந்த 401 என்று சொல்கிறது 401, அதாவது 401. இங்கே வந்து சைஃபரை வந்து 0 வந்து ஓ என்று சொல்கிறது ஒரு வளமை. நான் ஏற்கனவே இந்த கதையை வந்து நான் உங்களுக்கு துபாயில் வச்சே சொல்லியிருந்தேன். நான் அப்போ அந்த 401 என்ற ஹைவேல இப்போ ஒருக்கா வாகனத்தை ஏற்றி இறக்க போகிறோம். என்னென்னு சொன்னால் நான் போக வேண்டிய இடத்துக்கு அப்படித்தான் போக இருக்குது. அப்போ அதை வீடியோவாக ஆக்குறேன். இப்போ தொடர்ந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா மட்டும்தான் அடுத்தடுத்த காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். டொரண்டோவில் பல இடங்கள் இப்போ நிறைய வேலைகள் இருக்குது. அப்படி இருந்தாலும் அதுகளையும் பார்த்து கொண்டு வீடியோக்களையும் எடுக்க இருக்கிறேன். இப்போ எடுக்கிற வீடியோக்களை எடிட் பண்ண வேணும், அப்லோட் பண்ண வேணும். அதுவும் இந்த 3 வாரத்துக்குள்ளே. என்னென்னு சொன்னால் இப்போ துபாய் வீடியோவாக இருக்கட்டும், அதே சமயத்தில் துபாய்க்கு பிறகு ரோம் இத்தாலி வீடியோவாக இருக்கட்டும், உங்களுடைய வரவேற்புகள் ஒரு கொஞ்சம் குறைவாக இருந்தது. அதுக்குரிய காரணம் என்னன்னு எனக்கு தெரியலை. நீங்கள் ஏதாவது கமெண்ட்ஸ் வாயிலாக சொன்னால் மட்டும்தானே எனக்கு தெரியும் என்ன பிழை என்ன சரி என்று சொல்லி நான் அதை திருத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது வந்து கனடாவில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு 401 ஹைவே என்று சொல்கிறது. கிட்டத்தட்ட இங்கேருந்து போகிறதுக்கு 10 ட்ராக், அங்கேருந்து வாரத்துக்கு 10 ட்ராக், மொத்தம் 20 ட்ராக் வரும். அதாவது கலெக்டர் எக்ஸ்பிரஸ் வே என்று இருக்குது. இதில் மட்டும் இப்போ நாங்கள் கலெக்டர் வேயில் நிற்கிறோம். இதில் மட்டுமே 5 ட்ராக் இருக்குது. அங்கால எக்ஸ்பிரஸ்லேயும் 5 ட்ராக் வரும், 10 ட்ராக். அதே மாதிரி திரும்பி வாரத்துக்கும் மற்ற சைட் வாரத்துக்கும் அடுத்த 10 ட்ராக் இருக்குது. மிகப்பெரிய ஒரு ஹைவே இந்த ஹைவே, நீண்ட தூரம் பயணிக்கக்கூடிய ஹைவே 401 ஹைவே என்று சொல்கிறது. இப்போ நாங்கள் மார்னிங் சைட்டில் வெளிக்கிட்டு நாங்கள் இப்போ மார்க்கம் ரோட்டுன்ற இந்த ரோட்டில் வந்து எக்ஸிட் எடுக்க போகிறோம். இந்த மார்க்கம், ஸ்காப்ரோ, உங்களுக்கு இப்போ கனடாவில் உறவுகள் இருந்தால் அவங்க இந்த இடங்களோட பேர்களை வந்து சொல்லியிருப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சில வீடியோக்கள் இங்கேருந்து பதிவேற்றம் செய்ய இருக்கிறேன். பார்க்கலாம். நிறைய பிளானுகள் இதில் எவ்வளவு தூரம் எதை அச்சீவ் பண்ணுறது எதை சாதிக்கிறதுன்னு பார்த்தா தான் தெரியும். ஹைவேல பாருங்கள். இப்போ துபாய் ஹைவேல போய்க்க ஒரு சில இதுகள் நான் அந்த மாடியிலேருந்து எடுத்திருந்தேன். நான் மாடின்னு சொன்னால் அந்த அவங்களோட மெட்ரோவில் இருந்து இப்போ சில இடங்களில் ஏதாவது ஒரு சில தவறுகள் நடக்கலாம், ஆனால் கொஞ்சம் சரியாக தான் போவாங்க. எனக்கு தான் கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. எக்ஸிட் எடுக்கிறது நல்லது. என்னடா நிறைய தூரம் ஓட முடியாது. என்னோட சொன்னால் ஒரு கொஞ்சம் வேகமாக ஓட ஒரு பதட்ட நிலைமை தெரியுது.
இந்த ஸ்டேரிங்கும் மற்ற வளம் இடது வளம், அங்கே வந்து வலது பக்கம், அது மாதிரி போகிறது வேகங்கள் நிறைய வேகமாக ஓடவும் இயலாமல் இருக்குது. என்னென்னு சொன்னால் அங்கே ஒரு குறிப்பிட்ட அளவு வேகத்தோடு சரிதானே. அதோட குறிப்பாக இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹைவேல இப்போ யாழ்ப்பாணத்தில் இருந்து நாங்கள் கொழும்பு போகிறதுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 7-8 மணித்தியாலமே தேவைப்படும். 6.5 மணித்தியாலத்தில் போகிறாங்களும் இருக்கிறாங்க. அப்போ நித்திரை தூங்காது, ஈஸியாக வந்து போயிடலாம். ஏண்டா வளைவுகள் இதுகள் எல்லாமே இருக்கும். அப்போ வாகனம் வந்து ஈஸியாக போயிடும். இங்கே அப்படி இல்லை, ஒரு கொஞ்சம் தூரம் ஏறி இருந்தோன்னா 10 நிமிஷத்துலேயே நித்திரை தூக்கி அடிக்கிற அளவுக்கு தான் இங்கத்தே ரோட் கண்டிஷன் இருக்குது. ஏறி இருந்தால் அப்படியே ஸ்மூத்தாக போகிறபடியாக அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த ஹைவேயால் எக்ஸிட் எடுத்து வெளியில் விரைக எல்லாம் சரியான கவனமாக இருக்க வேணும். இப்போ குறிப்பாக வந்து இங்கே ரெட்டில் வந்து இப்போ உங்களுக்கு வந்து ரெட் சிக்னலாக இருந்தால் நீங்கள் வலது பக்கம் எடுத்துக்கொண்டு போகலாம். இப்போ சொல்லுவாங்க தானே, சிகப்பு லைட் எரியக்குள்ளே வாகனம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வலது பக்கம் மட்டும் நீங்கள் திரும்பலாம். அதே மாதிரி இப்போ இலங்கையில் வந்து இடது பக்கம் வாகனத்தை திருப்ப வேண்டிய ஒரு நிலைமை விரையக்குள்ள என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். நான் இப்போ ஒரு சந்தியில் நின்று இடது பக்கம் திரும்ப போகிறாங்க அப்படின்னு சொன்னால் வலது பக்கத்தில் இருந்து வார வாகனத்தை பார்க்கவே மாட்டாங்க. அதாவது அவங்களுக்கு பின்னுக்கு வார வாகனம் பார்க்கவே மாட்டாங்க. அப்போ அப்படி செய்யக்குள்ள அவங்களோட எண்ணம் என்னன்னு சொன்னால் பின்னால் வாரவர் பார்த்து எடுத்துட்டு போவாருண்டு. கடைசி வரைக்கும் அவர் பார்க்காம வர்ற பட்சத்தில் என்ன ஆகும்? ஆக்சிடென்ட் தான். சில விஷயங்களை வந்து அடிப்படையிலேயே மாற்றம் செய்ய வேண்டியிருக்கு. இங்கே வந்து நாங்கள் லைசன்ஸ் எடுக்கிறது லேசுப்பட்ட வேலை இல்லை. இப்போ ட்ரைனிங் பீரியட்லையும் சரி, அதுலேயே இப்போ முந்தி வந்து நான் வந்த காலத்தில் $25 எடுத்துட்டு இருந்தவங்க ஒரு கிளாஸுக்கு ஒரு மணத்தியாலம் 1.5 மணத்தியாலம் எடுப்பாங்க. இப்போ வந்து $50 எடுக்கிறாங்க. அப்படி கஷ்டப்பட்டு காசு கொடுத்து பழகி ட்ரையல் போய் அதில் ஃபெயில் விட்டு அதில் ஒரு 500 போயிடும். சில சில விஷயங்களை அப்படி ஒரு சின்ன பிள்ளை என்றாலும் இங்கே ஃபெயில் பண்ணி விட்டுடுறாங்க, அவர் படித்து திருப்பி வரட்டும்னு சொல்லி. அங்கத்தைய நடைமுறை என்னன்னு தெரியல. அடிப்படையிலேயே மாற்றங்களை கொண்டு வந்தால் அல்லது புதுசாக லைசன்ஸ் எடுக்கிற ஆட்களுக்கு மாற்றங்களை கொண்டு வந்தால் இந்த விபத்துகளை வந்து தவிர்க்கலாம். உண்மையாகவே இந்த வீடியோ வந்து நான் இடையில விரையக்குள்ள, அதாவது இடையில விரையக்குள்ள அந்த விபத்து நடந்தது, அந்த டிப்பரோட அடிபட்ட இது இருக்குது தானே. அப்போ அந்த டைமில் உடனடியாக போடணும்னு நினச்சி நான், எனக்கு அதுக்குரிய சந்தர்ப்பம் கிடைக்கல. என்றால் பழைய வீடியோக்கள் எடிட் பண்ணி போட வேண்டி இருந்ததால் நான் அதை போடையில. இப்போ இதில் இந்த இடத்துல போட்டிருக்கேன். இந்த இடம் வந்து மார்க்கம் ரோடு. இப்போ நாங்கள் மார்க்கம் ரோட்டால் போய்க்கிட்டு இருக்கிறோம். எங்களை இந்த ஷெப்பர்ட் என்ற இந்த ரோட் வந்து சந்திக்குது. அப்போ இந்த இடத்த சொல்கிறது வந்து மார்க்கம் அண்ட் ஷெப்பர்ட்னு சொல்லி. இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்துலேயும் சரி வேறு இடங்கள்லையும் சரி சந்தியை சொல்லிக்கல அந்த சந்தி இந்த சந்தி என்று சொல்லி போட்டு விடுவோம். இங்கே வந்து ரெண்டு பெரிய ரோட்டுகள் சந்திக்கிற சந்தியை தான், அதில் ரெண்டு ரோட்டுகள் சந்திக்கிற சந்தி இன்டர்செக்ஷன் என்று சொல்லுவாங்க, அதைத்தான் சந்தியா சொல்லுவாங்க. இப்போ மார்க்கம் அண்ட் ஷெப்பர்ட், அதாவது மார்க்கம் ரோட்டும் ஷெப்பர்ட் ரோட்டும் சந்திக்கிற சந்தி.
அப்படி இல்லாட்டி எல்ஸ்மேர் லாரன்ஸ் அல்லது Markham and Lawrence, McGowan and Eglinton, McGowan Lawrence என்ன சொன்னால் ஒவ்வொரு ரெண்டு ரோட்டும் சந்திக்கிற சந்தி தான் அட்ரஸாக இருக்கும். இப்போ நீங்கள் கனடாவில் யார்ட்டையாவது எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்டால் நாங்கள் மார்க்கம் அண்ட் ஸ்டீலுக்கிட்டே இருக்கிறோம் அப்படி சொல்லுவாங்க. அப்படின்னு சொன்னால் மார்க்கமும் ஸ்டீல் என்ற ரோட்டும் சந்திக்கிற சந்தி. தொடர்ந்து இது சம்பந்தப்பட்ட இது மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள், சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களை வந்து சேர இருக்கு. மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் தொடர்ந்தும் என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தவற விடாமல் பார்க்கலாம். இப்போதைக்கு நன்றி பாய் சொல்ல வேண்டிய நிலைமை காணும். ஓடி ஓடி கதைச்சிட்டேன். பாய்.